ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு திருமூலர் திருமந்திரம். சுட்டதேகம் சுத்ததேகம், ஒரு ஆன்மாவின் விழிப்பு நிலை. பாடலும் தெளிவும். பாடல்: சுடர் உற ஓங்கிய ஒள் ஒளி ஆங்கே, படர் உறு காட்சி பகலவன் ஈசன், அடர் உறு மாயையின் ஆறிருள் வீசில், உடல் உறு ஞானத்து உறவியன் ஆமே. பாடலில் அமைந்துள்ள சொற்களுக்கு பொருள் விளக்கத்தினை காண்போம். முதல் வரியில் உள்ள சுடர் என்பது சூரியன், நெருப்பு, விளக்கு, சந்திரன், வெயில் என்றும், உற என்பது அடைதல், பொருத்துதல், வருதல் என்றும், அடுத்து உள்ள ஒள்ஒளி என்பது பிரகாசமான ஒளி என்றும், ஆங்கே என்பது அவ்விடத்தில் என்றும் பொருள்படுகிறது. இதில் சரியானதை தேர்ந்தெடுத்து பொருத்தி பொருள் காணும் பொழுது, சிறிய விளக்கிலிருந்து தோன்றும் சிறிய ஒளியாக இருப்பதும், அதுவும் வளர்ந்து மிகுதியாகி சூரியனைப் போன்று அதிக பிரகாசமானதாக தோன்றுவதும் ஒன்றுதான் என்று பொருளாகிறது. இரண்டாவது வரியில் உள்ள படர் என்பது துன்பம், வருத்தம், பரவுதல் என்றும், உரு என்பது மிகுதியாக, பகையாக, பொருத்துமாறு என்றும், காட்சி என்பது அழகு, அறிவு, தோற்றம், தன்மை என்றும், அடுத்து உள்ள பகலவன் என்பது சூரியன் என்றும், ஈசன் என்பது சிவன், குரு, மூத்தவன் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது, மேற்கூறியது போல விளக்கு ஒளியைப் போன்று சிறியதாய் இருந்து விரிந்து வளர்ந்து பெரியதாக சூரியனைப் போன்று பிரகாசிப்பது நம்மிடம் இருக்கும் அறிவுதான். இந்த அறிவுதான் விளக்கு ஒளியைப் போன்று சிறியதாய் இருந்து பெரியதாய் வியாபித்து பிரகாசிக்கும் போது ஞான ஒளியாகிறது. இந்த ஞானத்திற்கு மூலமாக இருப்பது நம்மிடம் குருவாகவும் நம்மில் மூத்தவனாகவும் இருக்கும் ஆன்மா என்ற சிவன்தான் என்று பொருளாகிறது. மூன்றாவது வரியில் உள்ள அடர் என்பது செறிவு, மிகுதி, நெருக்கம், இறுக்கம் என்றும், உரு என்பது மிகுதி, பகை, பொருத்து என்றும், அடுத்து உள்ள மாயையின் ஆறிருள் என்பதில் மாயை என்பது இல்லாத ஒன்றாகவும் அதுவே முழுவதும் பரவி இருப்பதும் என்றும், அல்லது அஞ்ஞானம் என்றும், அடுத்து உள்ள ஆர் என்பது அழகு, கூர்மை, நிறைவு என்றும், இருள் என்பது கருமை, துன்பம், புலப்படாதது என்றும், வீசில் என்பது மிகுதியாக அல்லது பரவுதல் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது புலப்படாமல் இருப்பதும் பகையாகவும் அதிக துன்பத்தை தரக்கூடியதாக இருப்பது மாயை என்ற இருள் இயக்கம்தான். இந்த மாயையின் பகையானது யாருடன் கூடியதாக இருக்கிறது என்றால் அறிவு என்னும் ஒளியுடன் கூடியதாகத்தான் இருக்கிறது என்று பொருளாகிறது. நான்காவது வரியில் உள்ள உடல் என்பது மனித உடலை குறிப்பதாக அமைகிறது. உரு என்பது மிகுதியாக பகையாக போர் செய்யக்கூடியது என்றும், அடுத்து உள்ள ஞானத்து என்பது அறிவின் தெளிவோடு அல்லது விசாலமான அறிவு என்றும், உறவியன் என்பது நட்பான தொடர்புடைய மற்றும் ஒற்றுமை என்றும், ஆமே என்பது உபாயம் என்றும் ஆகுமுறை என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும் பொழுது ஸ்தூல தேகமாக இருக்கக்கூடிய மனித உடலானது அறிவுக்கு பகையாக இருக்கும் அனைத்தையும் ஒருங்கே பெற்றதுதான். இப்படி பகையாக இருக்கும் அனைத்தையும் நீக்கும் உபாயம் அறிதலே ஞானத்தை பெறும் மார்க்கத்தையும் அருளச் செய்யும். அதற்கு ஞானத்திற்கு தொடர்புடைய அனைத்தையும் இணைத்து கொள்ளுதல் அவசியமாகிறது என்று பொருளாகிறது. பாடல் வரிகளில் உள்ள சொற்களுக்கு பொருள் அறிந்ததின் தெளிவோடு முழு பாடலுக்குமான பொருள் விளக்கத்தினையும் அறிவோம். பாடலானது மனித பிறப்பின் உயர்நிலையினை உரைப்பதோடு அந்த பிறப்பின் நோக்கத்தினையும் அறிந்து கொள்ளும் விதமாகத்தான் அமையப்பெற்றுள்ளது. எத்தனை சித்தர்கள் எத்தனை பாடல்கள் என்று வெவ்வேறாக பொருள் அறிந்தாலும் அனைத்துமே இதனை உணர்த்துவதாகத்தான் உள்ளது. ஓர் அறிவு தாவரம் முதல் ஆறு அறிவு மனிதன் வரையிலும் அவைகள் பெற்றிருக்கும் புலன்கள் வழித்தான் அவற்றின் அறிவு நிலையானதும் வரையறுக்கப்பட்டுள்ளது. இதில் ஐந்து அறிவுக்கு மேலாக இருக்கும் மனிதன் தான் தன் புலன்களின் செயல்களை பகுத்தறியும் நிலையில் மனம் என்னும் ஆறாவது அறிவினையும் பெற்று மேன்மை நிலையில் உயர்ந்தும் நிற்கிறான். மனிதனானவன் தான் பெற்ற இந்த மனதின் மூலமே தன் புலன்களால் அறியப்பட்ட நிகழ்வுகளை பகுத்தாய்ந்து அறிவு நிலைக்கு உட்படுத்தி தன் செயல்பாடுகளை வரையறுத்தும் கொள்கிறான். மனமானது அறிவு நிலையோடு ஒப்பிட்டாலும் அது புலன்களோடு தொடர்புடையதாக இருப்பதால் உணர்ச்சி நிலையோடு பின்னி பிணைந்து செயல்படுவதாகவே இருக்கிறது. ஆக மனிதனின் இயக்கம் என்பது அறிவுக்கும் உணர்ச்சி நிலைக்கும் இடைப்பட்ட நிலையில் இருப்பதாகவே இருக்கிறது. இந்த இயக்க நிலையானது மனிதருக்கு மனிதன் வேறுபட்ட நிலையில்தான் அமைந்திருக்கும். காரணம், அந்தந்த மனிதனின் பிறப்பிற்கு காரணமாக இருக்கும் வித்தில் பதிவாகியிருக்கும் மலங்களை பொறுத்தே அமையும். அதனால்தான் மனிதன் ஆறாவது அறிவு நிலையோடு பிறந்திருந்தாலும் அவனது இயக்கம் என்பது ஆறாம் அறிவு நிலையோடு இருப்பதில்லை. இதைத்தான் நம் சித்தர் பெருமான் மனமானது மாயை என்னும் அஞ்ஞான இருளில் மூழ்கி இருப்பதாகவும் உரைக்கிறார். மனிதனின் பிறப்பும் இயக்கமும் ஒளி இருள் ஞானம் அஞ்ஞானம் என்ற இரண்டிற்குமான எதிர்மறை இயக்கங்களோடு இணைந்திருப்பதால் ஒளிக்கு இருள் பகையாகவும் ஞானத்திற்கு அஞ்ஞானம் பகையாகவும் இணைந்தே அமைந்திருக்கிறது.
இதனை உணர்த்தும் விதமாகத்தான் பாடலின் முதல் இரண்டு வரிகளும் அமைந்திருக்கின்றன. மனித பிறப்பிற்கு மூலமானதாக இருக்கும் கருப்பொருள் ஆன்மா என்ற ஜீவாத்மாவாகும். அதன் தோற்ற பிறப்பிடமானது பரமாத்மா என்ற மெய்ப்பொருளாகும். இதை போன்றே மற்ற உயிர்களுக்கும் பிறப்பின் காரணமான இருப்பிடமானது மெய்ப்பொருள்தான். அதனால்தான் இந்த மெய்ப்பொருளை ஆதி மூலமான ஈசன் என்றும் குரு என்றும் மூத்தவன் என்றும் அழைக்கிறார் நம் சித்தர் பெருமான். இந்த மெய்ப்பொருள் தத்துவமானது பாடலின் இரண்டாவது வரியில் வந்து அமைந்திருப்பதையும் காணலாம். இதனால் தான் அனைத்து படைப்பிற்கும் மூலமானதை ஞான பேராற்றலாகவும் பார்க்கப்படுகிறது. ஆக படைப்பிற்கு வித்தான ஆதி மூலம் ஞான நிலையில் இருக்கும் பொழுது அதன் பிரதியாக இருக்கும் அனைத்தும் ஞான நிலையில் தானே இருக்க வேண்டும் என்ற கேள்வியானது எழும்பொழுது அதற்கு பதிலாக இருப்பது ஞானத்திற்கான அனைத்து தகுதியையும் பெற்றிருப்பது மனிதன் மட்டுமே என்றுதான் அமையும். இதைத்தான் பாடலின் இரண்டாவது வரியான படர்உரு காட்சி பகலவன் ஈசன் என்பதாக பதிவிடுகிறார் நம் சித்தர் பெருமான். இதன் பொருள் யாதெனில், ஆதி மூலமான பரம்பொருள் பகலவனாகிய சூரியனைப் போன்று அதிப்பிரகாசமாய் ஒளிவீசி பிரகாசித்து கொண்டிருக்கிறான் என்றும், அதன் பிரதியாயிருக்கும் அனைத்து உயிர்களிலும் அதே ஒளியானது சிறிய விளக்கின் ஒளியாக, அதாவது ஜீவனாகி பிரகாசித்து கொண்டிருக்கிறது என்றும் அமைகிறது. ஆக பேரொளியாக இருக்கும் பேராற்றல் ஞானமானது சிறிய ஒளியாய் சிற்றறிவாய் மனிதனிடம் வந்தமர்ந்திருக்கும் நிலையில் அதனை படர் ஒளியாக பரவச் செய்து பேரொளியாக மாற்றும் வல்லமையும் மனிதனிடத்தில் மட்டுமே அமைந்திருக்கவும் செய்கிறது. ஆக ஞான பேராற்றலாய் இருக்கும் ஆதி மூலத்தின் பிரதியாயிருக்கும் அனைத்து ஜீவராசிகளும் இந்த ஞானத்தின் தன்மையினை முழுமையாக பெற்றதில்லை. இதில் மனிதன் மட்டும்தான் தன் பரிணாம வளர்ச்சியின் மூலம் அதனை பெரும் தன்மையினையும் பெற்று பரம்பொருளின் இறைத்தன்மையினை உணரும் பாக்கியத்தையும் பெற்றிருக்கிறான். இருப்பினும் தனது பிறப்பு முதல் இறப்பு வரை அதை உணராத நிலையில் இருப்பானானால் தனது வாழ்நாள் முழுவதும் சிற்றறிவு நிலையிலேயே வாழ்ந்து மடிந்தும் போகிறான். இந்த சிற்றறிவு நிலையைத்தான் நமது சித்தர் பெருமான் ஆன்மா என்றும் சிறிய விளக்கொளி என்றும் உள்ளொளி என்றும் உவமைப்படுத்துகிறார். அதே நிலையில் பரமாத்மாவை பேரொளி என்றும் ஞான ஒளி என்றும் இரண்டிற்குமான வித்தியாசத்தையும் விவரிக்கிறார். சிறிய உள்ளொளியாயிருக்கும் சிற்றறிவானது படர்ந்து விரிந்து வியாபித்து பேரொளியாய் மாறினால்தான் இறைத்தன்மையினையும் முழுமையாக பெற முடியும். இருப்பினும் இதனை அறிந்து உணர்ந்து கொள்ளும் பாக்கியமானது அனைத்து மனிதர்களுக்கும் வாய்ப்பதில்லை. அப்படி அறிந்து உணர்ந்து கொண்டவரே சிவானந்த தேனை சுவைத்தவராகிறார். அப்படி சிவானந்த தேனில் மூழ்கி திளைத்தவரே ஞானி என்றும் சித்தர்கள் என்றும் மேல்நிலையும் அடைகிறார்கள். இப்படிப்பட்ட புனிதர்களே சுயநலம் பாராது தங்களைப் போன்று மனித குலம் முழுவதும் மேன்மை அடைவதற்கான உபாயத்தை இது போன்ற பாடல்கள் மூலமே அருளச் செய்துள்ளனர்.
மனிதன் என்ற தோற்றத்தில் உயர்நிலையில் மனிதனானவன் பிறந்திருந்தாலும் அனைவராலும் ஏன் இறைத்தன்மையினை அடைய முடியவில்லை என்ற கேள்வியினை முன்வைத்தோமானால் அதற்கான பதிலாக அமைவது அனைத்து சூட்சுமங்களையும் உடைத்துவிடும். அனைத்து உயிர்களின் பிறப்பின் தோற்றமானது காமம் என்ற உணர்ச்சி நிலையிலிருந்து தான் தோற்றம் பெறுகிறது. அப்படி படைப்பிற்கு வித்தான காமம்தான் அந்தந்த உயிரின் இயல்பு குணமாகவும் அமைந்துவிடுகிறது. இந்த படைப்பிற்கு மூலமான காமம் என்பது மனிதனின் இயல்பு குணமாக அமைந்ததோடு மட்டுமல்லாமல் அதுவே ஆன்மாவின் அறிவுத்தன்மைக்கு எதிர் இயக்கமாக அமைந்து அறிவுக்கு பகை இயக்கமாகவும் அமைந்துவிடுகிறது. அதிசூட்சுமமாக பரமாத்மாவின் பிரதியாக இருக்கும் வரையிலும் ஒரு ஆன்மாவானது அறிவின் பேரியக்க நிலையில்தான் இருக்கும். அதுவே ஸ்தூல தேகத்தை தாங்கி பிறவி எடுக்கும் பொழுது அதற்கான காரணமாக இருக்கும் காமமானது அதன் தன்மையாக அமைந்துவிட அறிவை அது பின்னோக்கி தள்ளி அதுவே முதன்மையானதாகவும் அமைந்துவிடுகிறது. இதனால்தான் காமத்தினால் தோற்றம் பெறும் மனிதனானவன் அறிவின் பூர்ணத்துவமான ஞான நிலையினை பெறாமல் சிற்றறிவு நிலையிலேயே வாழ்ந்து மடிந்தும் போகிறான். இந்த காமமானது அறிவினை மழுங்கச் செய்து அஞ்ஞானம் என்னும் இருளை தோற்றுவிப்பதால் அதுவே மாயையாகவும் துன்பத்தினை தோற்றுவிப்பதாகவும் அமைகிறது. இதைத்தான் பாடலின் மூன்றாவது வரியான அடர் உரு மாயையின் ஆருருள் வீசில் என்பதாகவும் பதிவிடுகிறார் நம் சித்தர் பெருமான். பாடலின் நான்காவது வரியான உடல் உரு ஞானத்து உறவியன் ஆமே என்பதாக பதிவிட்டு அறிவானது மாய இருளிலிருந்து விலகி படர்ந்து விரிந்து பகலவன் போல ஒளி வீசி ஞான ஒளியாய் பிரகாசிக்க வேண்டும் என்று உரைத்து அதற்கான உபாயத்தையும் அருளிருக்கிறார். ஒரு ஆன்மாவானது பிறப்பிற்கு முன்பாக, அதாவது ஸ்தூல தேகத்தை பற்றி கொள்ளாத வரையிலும் ஒளியாகவும் ஞான பேராற்றலாகவும் ஓர் அணுவாய் பிரபஞ்சத்தில் வியாபித்திருக்கிறது. அதுவே பிறப்பிற்கு பின்பாக, அதாவது மனித ஸ்தூல உடலை பற்றி பிறவி எடுத்தவுடன் அதற்கே உரித்தான மலங்களையும் பெற்று ஞானம் என்ற புனித தன்மையினையும் இழந்து இருள் இயக்க நிலையிலேயே தோற்றம் பெறுகிறது. இதைத்தான் ஞானத்தை அஞ்ஞான இருள் மறைக்கிறது என்பதனையும் உவமையாக எடுத்துரைக்கிறார் நம் சித்தர் பெருமான். ஆக ஞானத்திற்கு எதிராக இருப்பது மாயை என்ற மலங்கள் தான். மலங்களுக்கு தொடர்பாக இருப்பது விந்துவும் அதனால் தோற்றம் பெறும் ஸ்தூல தேகமும் தான். ஆக மலங்களை அழித்தல் என்பது ஒவ்வொரு வித்திலும் பதிவாகி இருக்கும் பழைய பதிவுகளை, அதாவது பிறவி வழி தொடர்ந்து வரும் குணாதிசயங்களை போக்குதலாகும். நம் திருமூலர் சித்தர் பெருமான் கூற்றுப்படி ஞானத்திற்கு பகையாக இல்லாமல் உறவியன் என்ற நிலையில் இணக்கமாக இருக்கும் செயல்பாடுகளை வளர்த்து கொள்வதுதான். அதுவே யோக வாழ்வியலாகும். சிறந்த யோக பயிற்சியின் மூலம்தான் ஊன் உடலை உருக்கி உள்ளொளியை பெருக்க முடியும். ஊனுடல் என்பது மலங்களை சுமந்து கொண்டிருக்கும் ஸ்தூல உடலை குறிக்கும்.
சிறந்த யோக பயிற்சியின் மூலமாக யோக கனலை உண்டாக்க அது சிறியதாய் இருக்கும் ஒளியை பெரியதாக்கி பெருக்கி வியாபிக்கச் செய்யும். இதன் மூலமே உடலில் உள்ள ஒவ்வொரு திசுக்களிலும் உள்ள மலங்கள் நீங்கி புத்துணர்வு பெறும். மலங்கள் நீங்கிய தேகமானது சுத்த தேகமாக மாற்றமடையும். இந்த சுத்த தேகத்தில்தான் இருள் என்ற அஞ்ஞானமானதும் விலகி ஞான ஒளியானதும் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இந்த நிலையில்தான் பிறப்பிற்கு முன்பாக ஒரு ஆன்மாவானது எப்படி இருந்ததோ அதே போன்று பிறப்பிற்கும் பின்பாகவும் மாற்றமடையும். அதாவது ஞான பேராற்றலாய் இருந்தது போன்று மாற்றமடையும். இதுவே மனிதனானவன் தன்னை ரசவாதத்திற்கு உட்படுத்தி சித்தன் என்ற புனித தன்மைக்கு தன்னை மாற்றிக்கொள்ளும் நிலையாகவும் அமைகிறது.